நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திமுகவோட தோல்வி பயம் வந்திருக்குன்னு நமக்கு எல்லாருமே தெரியும். ஏன்னா இப்ப நிறைய தேர்தல் வாக்குறுதி வந்து நிறைய நிறைவேற்றல. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாம் கட்டமா சில 6 தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் திமுக வந்து வெளியில மக்கள் மத்தியில போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய முயற்சி எடுக்கிறாங்க, நிறைய விஷயங்களை கையில எடுக்கிறாங்களே ஒழிய அது அவங்களுக்கு பலவீனமா வர்றதை நம்ம கவனிக்கலாம். ஏன்னா ஊடகம் இருக்குங்கிற ஒரே ஒரு தைரியம் தான். ஊடகத்தை வச்சு நிறைய திசை திருப்பிடலாம். நேற்று அண்ணாமலை அவர்கள் ஏதோ அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவரோட அப்பாவுக்கு ஏதோ நான் பொறுப்புல இருந்து கொஞ்சம் அடுத்த டைம் கொடுங்கன்ற மாதிரி சொன்னதுக்கு வந்து ஏதோ ஊடகம் அத்தனை பேரும் ஏதோ விலகிட்டாரு, அது பண்ணிட்டாரு, இது பண்ணிட்டாருன்னு ஊது ஊதுன்னு ஊதிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழ் மன்னர்களை வந்து திருமாவளவன் அவர்கள் கொச்சப்படுத்தி திசை திருப்பி அதுக்கு இவங்க எல்லாம் பதில் சொல்லி எல்லாம் இப்படிதான். இன்னைக்கு நேத்து பாராளுமன்றத்துல ஏதோ தமிழன் பிச்சை எடுக்க மாட்டான், அதுவும் உங்களுடன் வந்து எடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அவர் பேசின விஷயம் பாராளுமன்றத்துல இங்கெல்லாம் ஜே ஜே ஓஹோன்னு ஏதோ ஒரு ஹீரோ பேசிட்டதா அப்படிப்பட்ட பேச்ச எங்கேயும் நாங்க கேட்கல அப்படின்னு சொல்லி இங்க கொண்டாடிட்டு இருக்காங்க ஒரு கூட்டம். அப்படி என்ன பேசிட்டாருன்னு பார்த்தோம்னா, அதாவது நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு ஆதாரத்தோட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. தமிழ் படிச்சா ஒண்ணுமே உதவுறதில்ல, பிச்சை எடுக்க கூட லாக்கில்லைன்னு ஈவேரா சொல்லியிருக்கிறாரு. அதான் மேற்கோள் காட்டி எப்போ எந்த டேட்டு, நவம்பர் மாதம் 1943 17ஆம் தேதி நவம்பர் அப்படின்னு சொல்லி எல்லாம் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதை வெட்டி நியூஸ் 24/7 அதை கூட, அதாவது ஒரு ஊடகத்துக்கு ஒரு சரியா யார் என்ன ஏதுன்னு ஒரு பார்க்க வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான். ஏன்னா எது கிடைச்சாலும், அதாவது திமுக எது முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு அளவு தான் வேணும். ஆனா இங்க வந்து தமிழ் பத்தி யாராவது கொச்சப்படுத்திட்டானா எல்லாருக்குமே ஒரு கோபம் வரும். ஆனா இங்க நினைச்சு பாருங்க, தமிழ் மன்னர்களை கொச்சப்படுத்தும் போது எந்த ஊடகமும் அதை பத்தி பேசல. விசிகே திருமாவளவனுக்கு முட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு தமிழை பத்தி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஏதோ ஒன்று சொல்லிட்டாராமா, அதுக்கு வந்து கமலஹாசன் கொதித்து பதில் சொல்லிட்டாராமா. நல்லா யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் காமெடியா தெரியலையான்னு தான். ஆனா அதை கொஞ்சம் கமலஹாசன் அவர்கள் ரோசம் வந்து பதில் சொல்றதா இருந்தான்னா ஈவேரா பத்தி தான் சொல்லணும். ஆனா இங்க வந்து ஏதோ திசை திருப்ப பாக்குறாங்களே ஒழிய அது ஒட்டு மொத்தமா இவ கொள்கை தலைவர் ஈவேராக்கு தான் இடி விழுந்திருக்குன்னு நம்ம கவனிக்கலாம். பத்தாக்குறைக்கு விஜய் வேற எங்க கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இவங்க எல்லாம் ஏதோ ஒரு விஜயை டார்கெட் பண்றாங்களோ இந்த மாதிரி கமலஹாசன் அவர்கள் சொல்லிட்டாரு. ஆனா இதெல்லாம் மக்கள் மத்தியில இதை பேசி விஜய்க்கு வந்து பேக் ஃபயர் ஆகுங்கிறதுக்காக இவர் அதை கொளுத்தி விட்டா அங்க பத்திக்கும் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்கிறாரோ அப்படின்னு தான். ஏன்னா இவர் வந்து இவரோட அரசியல் எல்லாம் கழுவி ஊத்துறது நமக்கு தெரியும். ஏன்னா ஒரு சீட்டுக்காக இப்படியெல்லாம் அறிவாலயத்துல போகணுமான்ற மாதிரி பழைய வரலாறு அவரை வந்து கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. ராஜ்யசபா எம்பிக்காக எப்படி ஒரு டார்ச் லைட் எடுத்து இவர் வந்த வரலாறுலாம் எல்லாருக்கும் தெரியும், கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. ஆனா இதை வந்து பெருமையா இன்னைக்கு ஊடகம் தான், அதாவது இப்ப எல்லாருக்கும் தெள்ள தெளிவா யாரு என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருச்சு, ஈவேரா தான் சொல்லியிருக்கிறாருன்னு. இப்ப இந்த முகம்லாம் எங்க போய் பார்க்குங்கிறது தான். இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, என்ன கொள்கை தலைவரா தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க திமுக எல்லாம். ஏன் இப்போ முன்னி கடந்த வரலாறு எல்லாம் நமக்கு தெரியும். ஈவேராவா இவங்க கழுவி ஊத்துனாலும் ஈவேரா இவங்களை கழுவி ஊத்துறது எல்லாமே இணையத்துல வைரல் ஆகுறது நமக்கு தெரியும் தான். ஆனா இன்னைக்கு இந்த விஷயம்லாம் இவங்கெல்லாம் திசை திருப்புறதுக்காக தான் இவங்களெல்லாம் ஒரு டூலா வச்சிருக்காங்களோன்ற மாதிரி அரசியலுக்கு இவங்கெல்லாம் உதவுவாங்க, தேவைப்பட்டா எடுத்துக்கலாம், தேவைப்படலைன்னா அவங்கள எதிர்த்துக்கலாம் அப்படிங்கிறத திமுகவோட மனநிலை இன்னைக்கு. ஆனா இதை தாண்டி அண்ணாமலை அவர்கள் நேத்து நிறைய சேகர் பாபு அவர்கள் என்ன விமர்சனம் பண்ணியிருந்தாரு, அதே SV Sekar அவர்களை எல்லாம் விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை பாருங்க. விஜய் அவர்கள் அதாவது டாப் இன்ஜின் நாங்க தான், மற்றவங்க எல்லாம் டப்பா இன்ஜின். அதுக்கு முறையா ஒரு நாகரிகமா அண்ணாமலை அவர்கள் ஒரு பதிலடி கொடுத்திருந்தாரு. அதாவது விஜய்க்கு ஃபர்ஸ்ட் என்ஜின் இருக்கா இல்லையான்னு பாருங்க, என்ஜின் இருந்தானா வாங்க, அரசியலுக்கு என்னைக்குமே ஆரம்பத்துல இருந்து நான் வரவேற்கிறேன், ஆனா முழுமையா களத்துல வாங்க அப்படின்ற மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் ஒரு நாகரிகமா ஒரு விஷயத்த, இதை நிர்மல் குமார் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதாவது இந்த மாதிரி கேவலமானவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும் அவசியம் இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஆனா இவருக்கு எத்தனை கட்சி தாவி வந்திருக்கிறாரு, இவங்களுக்கு எல்லாம் ஒரு கேவலத்தை யார் கேவலம் அப்படின்னு நம்ம தான் யோசிக்கணும். இப்போ இவங்களுக்கு எல்லாம் என்னன்னா நாங்களும் அரசியல்ல இருக்கோங்கிறது காட்டுறாங்களே ஒழிய, மேடை போட்டு இல்லைன்னா ஏதோ பனையூர்ல ஒரு மீட்டிங் போட்டு ஒழிய, ஆனா இப்பவும் கூட அதாவது கரூர்ல அந்த நியூஸ் அந்த பத்திரிகையாளர் தாக்கப்பட்டது கொடுத்த இப்போ அதாவது நடந்த 2 நாளைக்கு முன்னாடி இவங்க வந்து அதை கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஏன்னா சுத்தி முத்தி அரசியல் என்ன ஏதுன்னு இவங்க பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் எப்படி நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்து நாங்களும் இருக்கோம். இது ஏதோ ஒரு படத்துல வடிவேலு நானும் ரவுடிதான்னு பின்னாடி போற மாதிரி கதை. ஏன்னா இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் எல்லாம் ஒரு தெளிவான பாதையை வச்சுதான் இங்க வந்திருக்கிறாரு. ஆனா இங்க அதாவது முன்னாள் மாநில தலைவராக இருக்கும்போது சில விஷயத்த பேசியிருக்கிறாரு, அது உண்மை தானே. அந்த காலகட்டத்துல முன்னாள் மாநில தலைவராக இருக்கும்போது எது பேசணுமோ, யாரெல்லாம் எதிர்கட்சியோ அது அதுக்கு தகுந்தாப்புலதான் அவங்களோட அசைன்மெண்ட் இருக்கும். இப்போ கூட்டணி இருந்தான்னா அதுக்கு தகுந்தாப்புலதான் இருக்கும். இது அரசியல், இதுதான் அரசியல் இன்னைக்கு.
அப்படியெல்லாம் கரெக்டா இருக்கணும்னு பார்த்தோன்னா இங்க யாருமே அரசியல் பார்க்க முடியாது. ஆனா இன்னைக்கு விஜய் கொடுத்த பதிலுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் பதில் சொல்லிட்டாரு. இதே டாப் இன்ஜினுங்கும் போது இவர் ஒரு பதில் கடி கொடுத்துட்டாரு. ஆனா இங்க நிர்மல்குமார் அவர்கள் இவங்கெல்லாம் வந்து ஏதோ சீண்டி பாக்குறாங்களே ஒழிய இவங்களுக்கெல்லாம் அந்த தகுதி இல்லைன்னு தான். ஏன்னா அண்ணாமலை அவர்களை வந்து சீண்டி பார்த்தானா இவங்களுக்கு ஏதோ ஒரு தகுதி பேச்சு பொருளா மாறிடுவாங்கங்கிற ஒரு எண்ணம் இருக்கா இல்லையான்னு தெரியல. அதனால அண்ணாமலை அவர்கள் கூட இவங்களெல்லாம் கடந்து போகணுமே ஒழிய இவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுத்தா மரியாதை இல்லைன்னு தான் நம்மளோட பார்வை. இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் நேற்று சொல்லியிருந்தாரு, நான் இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. இதை தாண்டி அதாவது ஒரு தேர்தல் வாக்குறுதி திமுக என்னைக்குமே நிறைவேற்றுறது இல்லைங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா அன்னையிலிருந்து மதுக்கடையை ஒழிப்பேன்னு சொன்னாங்க, எதுவுமே ஒழிக்கல. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாம் கட்டமா ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. அதாவது கல்வி கடன் முழுமையா ரத்துன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. உடல் ஊனமுற்றோருக்கு லோன் வசதி இதெல்லாம் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லி, சிறுபான்மையினர் பெண்களுக்கு வந்து அதாவது இன்ட்ரெஸ்ட் இல்லை நீங்க லோன் வாங்கிக்கலான்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஆதரவற்றோர், கணவனை இழந்தோர், இந்த மாதிரி எல்லாம் கூடுதலா 2000 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிலிண்டர் வருடத்திற்கு 3 சிலிண்டர், ஏன் திமுக எல்லாம் சொல்லியிருந்தாங்க, நாங்க வந்து ஒரு 2 சிலிண்டர் தர்றோம், இந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஆனா எதுவுமே இங்க கொடுக்கல. ஆனா இதுதான் பயம். இன்னைக்கு உண்மையிலேயே தேர்தல் வாக்குறுதி, இந்த ஏடிஎம்கே கொடுத்த வாக்குறுதி இன்னைக்கு உண்மையிலேயே தமிழக மக்கள் உண்மையிலேயே வரவேற்பாங்க. திமுகவை இங்க அனலைஸ் பண்ணி பார்ப்பாங்க, திமுக எது கொடுக்கல, என்ன தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல. இவங்க உண்மையிலேயே நினைச்சு பாருங்க, நிறைய திட்டங்கள் எல்லாம் அதிமுக பீரியட்ல தான் வந்திருக்கு. இவங்க ஸ்டிக்கர் ஒட்டுறது தான் வேலையை ஒழிய இவங்க 4.5 வருஷமா எதுவுமே செய்யாம இப்பதான் உங்களுடைய கனவு என்னன்னு இப்பதான் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ தொடர்ந்து பார்க்கும்போது வந்து திமுக முழுக்க முழுக்க தோல்வி பயத்தால இன்னைக்கு வந்து ஏதோ திசை திருப்புறதுக்காக தான் முழுக்க முழுக்க ஊடகம் இருக்குங்கிற ஒரு தைரியத்தினாலதான் இந்த மாதிரி பரப்பிட்டு இருக்காங்களே ஒழிய, நிறைய நாளொரு அறிக்கை அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு, எதுக்குமே ஒரு நடவடிக்கை இல்லை. இன்னைக்கு எம்எல்ஏ கரூர் அந்த பத்திரிகையாளர் தாக்குனதுன்னு ஒரு எஃப்ஐஆர் போடல, எஃப்ஐஆர் கூட சரியா போடலை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம். அதை இன்னைக்கு அப்பாவுக்கிட்ட கேள்வி கேட்கறாங்க, இந்த மாதிரி நடந்திருக்குன்னு. அப்படியா எனக்கு தெரியாதுன்றாரு. இவர் கோல்டுக்கு மோடிதான் காரணம் அப்படின்னு சொன்னவர், கோல்டு ஏறுனதுக்கு வந்து மோடிதான் காரணம் அப்படின்னு சொன்னவர். அப்போ இந்த மாதிரி அதாவது திசை திருப்புறதுல வந்து இவங்க ஒவ்வொரு விஷயம் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணன்ற மாதிரி தான். மக்களுக்கு இதனால எந்த ஒரு பயனும் இல்லைன்ற மாதிரி தான் நம்மளோட பார்வை. மக்கள் கொஞ்சம் விழிப்பா இருந்தா 2026 தேர்தல் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறது நம்மளோட பார்வை.
மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.